இப்போ இந்தியாவில் வந்து பெற்றோர்கள் வந்து ஏன் வந்து பிள்ளைகளுக்கு எதிராக பிள்ளைகளோட காதலுக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னா, இவங்களுக்கு வேறு லட்சியமே இல்லை. இப்போ வந்து இவங்களுக்கு ஒரு லட்சியம், அதாவது டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லி அந்த லட்சியத்தில் அந்த பெற்றோர்களுக்கு கவனம் இருந்ததுனா தான் இந்த பிள்ளைகளோட லட்சியத்துக்கு வழி விடுவாங்க. இவங்களுக்கு எந்த லட்சியமுமே இல்லையா? அதனால் மற்றவங்களோட, அதான் லட்சியம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மற்றவங்க லட்சியத்துக்கு குறுக்க நிற்பாங்க. அப்போ மற்றவங்க லட்சியத்துக்கு நீ குறுக்க நிற்கக்கூடாது, மற்றவங்க வாழ்க்கைக்கு நீ குறுக்க நிற்கக்கூடாதுன்னா அவங்களுக்கு ஒரு லட்சியத்தை நீ உருவாக்கி கொடுக்கணும். அதனால தான் எல்லாருமே லட்சியத்தோடு வாழணும் அப்படிங்கிறது. அப்படி லட்சியத்தோடு இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்களோட லட்சியத்துக்கு குறுக்க நிற்பாங்க. அதனால் இந்தியாவில் உள்ள பெரும்பாலான பெற்றோர்களுக்கு லட்சியமே கிடையாது. அவங்களுக்கு ஒரு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அல்லது ஒரு கலெக்டர் ஆகணும், அல்லது ஏதாவது ஒரு சினிமா டைரக்டர் ஆகணும், எழுத்தாளர் ஆகணும், இப்படி எந்தவித லட்சியமே இல்லாமல் இவங்க வாழ்கிறதுனால தான் மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு குறுக்க வந்து நிற்பாங்க. அவங்க பிள்ளைகளோட வாழ்க்கைக்கு குறுக்க நிற்பாங்க. அது மாதிரி இந்த சமூகத்தில் பல பேரோட வாழ்க்கைக்கு அவங்க குறுக்க வந்து நிற்பாங்க. இந்த உறவு முறை அரசியல் பாருங்கள், உறவு முறை அரசியலே ஏன் நடக்குது? இந்த சொந்தக்காரங்க ஒருத்தர் ஒருத்தன் கெடுத்துக்கிறது, அந்த மாதிரியான வேலையெல்லாம் ஏன் பண்ணுறாங்க? இவனுக்கு வேறு வேலையே கிடையாது, லட்சியமே கிடையாது. அதனால தான் வந்து இதுதான் இவங்களுடைய லட்சியமாக மாறிடும். இந்த உறவு முறையில் வந்து ஒருத்தரை முன்னேற விடாமல் எப்படி பண்ணுறது, அப்புறம் பிள்ளைகளை எப்படி காதலிக்க விடாமல் பண்ணுறது, அவங்களுடைய சுதந்திரத்தை எப்படி தடுக்கிறது, அவங்க விருப்பப்பட்ட பாடத்தை படிக்க விட மாட்டாங்க, விருப்பப்பட்ட தொழிலை செய்ய விட மாட்டாங்க. இப்படி மற்றவங்கள வந்து அவங்க விருப்பத்துக்கு விடவே மாட்டாங்க. அப்போது இப்போ வெளிநாட்டிலலாம் வந்து ஐரோப்பாவிலையும் சரி, அமெரிக்காவிலும் சரி, அங்கெல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு காதலுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது அப்படின்னா என்ன காரணம்? அந்தந்த பெற்றோர்களுக்கு ஒரு லட்சியம் இருக்குது. அவங்க அந்த லட்சியத்தில் கவனத்தை செலுத்துகிறாங்க. சும்மா இருக்கிறதே கிடையாது, நேரத்தை வந்து வீணடிக்கிறதே கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது, எழுத்தாளர் ஆகணும், ஏதோ ஒன்று ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க செய்கிற அந்த தொழிலை ஒரு லட்சியமாக செய்கிறாங்க. லட்சியமாக செய்கிறனால அவங்களுக்கு அதில் தான் முழு கவனமும் இருக்குது. அது அப்போ என்ன பண்ண, அவங்க லட்சியம் அவங்களுக்கு பெருசாக தெரியுது அப்படிங்கும்போது மற்றவங்களுடைய லட்சியங்கிறது ரொம்ப முக்கியம், அதனால் அதுக்கு நம்ம குறுக்க நிற்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் இந்தியாவில் உள்ள பெற்றோர்களுக்கு வந்து லட்சியங்கள் இல்லை அப்படின்னா, இங்கே படிக்கிறதே கஷ்டம், இங்கே படிக்கிறது கஷ்டம், தொழில் செய்கிறது கஷ்டம். ஏன் கஷ்டம்னா அந்த ஆங்கில வழி கல்வி, இந்த ஆங்கில மொழியோட ஆதிக்கம். உங்களுக்கு ஆங்கில மொழி தெரியலன்னா ஒரு தொழிலை செய்ய முடியாது. ஆங்கில மொழி தான் வந்து இன்றைக்கி ஆங்கில மொழியில் தான் படிக்கணும். ஆங்கில மொழி தெரிஞ்சால் தான் ஒரு தொழிலே செய்ய முடியும். உங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இல்லைன்னா எந்த ஒரு தொழிலுக்கும் நீங்கள் லாய்க்கு இல்லாத ஒரு ஆள் அப்படின்னு இங்கே அப்படி ஒரு நிலைமை இருக்குது. அதனால தான் இங்கே உள்ளவங்களால் பெரும்பாலானவங்களால் ஒரு லட்சியவாதியாக ஆகவே முடியாது. இப்போ வெளிநாட்டிலலாம் அவங்க லட்சியவாதி ஆகிறது ரொம்ப ஈஸி. தாய்மொழியிலே படிக்கிறாங்க, தாய்மொழியிலே தொழில் செய்கிறாங்க. ஜப்பானில், ஒரு ரஷ்யாவில், அமெரிக்காவில், இங்கிலாந்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க தாய்மொழியிலே படிக்கிறாங்க, தாய்மொழியிலே தொழில் செய்கிறாங்க. அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க பேசுகிறது தூய தாய்மொழியில் தான் பேசுகிறாங்க. நம்மளை மாதிரி ஆங்கிலம் கலந்து கலப்பட மொழியில் பேசுகிறது கிடையாது. நமக்கு மொழியே கலப்படம்.
ஆங்கிலத்தை கலந்து விட்டானுங்க. நல்ல தண்ணியில் சாக்கடை கலந்த மாதிரி நல்ல தமிழ் மொழியில் ஆங்கிலத்தை கலந்து விட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கலப்பட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு போலித்தனமான தூய்மையான வாழ்க்கை வாழலை. ஒரு போலித்தனமான ஆங்கில மோகம், தாய்மொழியை தாழ்வாக நினைக்கிறது, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம். அதனால் இங்கே வந்து நீ ஒரு லட்சியவாதி ஆகிறது சாதாரண விஷயமே கிடையாது, சாதிக்கவே முடியாது. அதில் யாராவது தப்பி கரை வந்தவங்க தான் சாதிக்கிறாங்க. இந்த ஆங்கிலங்கிற அந்த சாக்கடையை கடந்து நீந்தி போனவங்க தான் வந்து சாதிக்கிறாங்க. மற்றவங்கெல்லாம் சாதிக்கவே முடியாது. அதனால் இங்கே படிக்கிறது கஷ்டம். படிப்பை கடந்து வர்றதே பெரிய சாதனை. இந்த ஆங்கில மொழியை கற்றுக்கிட்டு நீ படிப்பை கடந்து வர்றதே பெரிய சாதனை. அப்புறம் தொழில் செய்யணும், அங்கே ஒரு பெரிய தடை இருக்கும். அங்கே ஆங்கிலங்கிற அதுலேயும் ஆங்கில மொழியோட ஆதிக்கம். அதனால தான் இங்கே நிறைய பேர் படிப்பே விட்டுருவாங்க. என்னால் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. லட்சியம் படித்தாதானே அப்புறம் லட்சியங்கிறது, அப்புறம் லட்சியமாக என்னால் முடியாது, ஏதோ பொழைக்கிறாங்க, பொழைக்கிறதுக்கு சம்பாதிக்கிறாங்க. அதனால தான் இந்த பெற்றோர்கள் பாதி என்னால் முடியாதுன்னு சும்மா இருக்காங்க பார்த்தீங்களா. சும்மா இருக்கிறவங்க எப்படி சும்மா இருப்பாங்க? இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில் மூக்க நுழைப்பாங்க. உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி பிள்ளைகளோட வாழ்க்கையில் மூக்க நுழைச்சி அவங்களையும் வாழ விடாமல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. காதலுக்கு தடையாக இருப்பாங்க, அவங்க லட்சியத்துக்கு தடையாக இருப்பாங்க. அவங்க விருப்பப்பட்டதை படிக்க விட மாட்டாங்க, அவங்க விருப்பப்பட்ட ஒரு தொழிலை செய்ய விட மாட்டாங்க, அவங்க விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ விட மாட்டாங்க. அதனால் வந்து இங்கே பெற்றோர்களால் வந்து அவங்க பெற்றோர்கள் தங்களுடைய விருப்பப்பட்ட வாழ்க்கை வாழ முடியாத சூழ்நிலை இங்கே இருக்குது. ஆங்கில மொழி ஆதிக்கத்தினால், ஆங்கில மொழி வந்து கல்வியிலும் தொழிலும் ஆதிக்கம் செலுத்துவதால் இங்கே பெரும்பாலான பெற்றோர்களால் லட்சியவாதிகளாக வாழ்வது மிக கடினமாக இருக்குது. அதனால் லட்சியவாதியாக வாழாமல் பெரும்பாலான பெற்றோர்கள் பிழைப்புவாதிகளாக வாழ்வதால் அவர்களுக்கு ஒரு பிடித்த ஒரு வாழ்க்கை வாழ முடியாமல் மற்றவங்களையும் பிடிச்ச வாழ்க்கை வாழ விடாமல் பண்ணுற வேலையை அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் தாய்மொழியில் கல்வி, தொழில் இது ரெண்டையும் வச்சுட்டாலே எல்லாமே தானாக நடக்கும். நீ அதை விட்டுட்டு நீ என்ன தான் சீர்திருத்தம் பண்ணு, ஒன்றுமே நடக்காது. நீ பள்ளிக்கூடத்தை இங்கே ஆங்கில வழி கல்வியை கற்றுக் கொடுத்துட்டு பள்ளிக்கூடத்தை வந்து பயங்கரமாக கட்டி கொடுத்து கட்டமைப்புகளெல்லாம் சூப்பராக பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன், ஆனால் அதுக்குள்ளே ஆங்கில வழி கல்வி அப்படின்னா உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. எளிமையான கட்டடம், தாய்மொழி வழிகளில் கல்வி, இதுவே போதுமானது. இதை கற்றுக் கொடுத்துட்டாலே பார்த்தா ரொம்ப முன்னேறும், நாடே முன்னேறிடும். ஏன்னா படிக்கிறது ஈஸியாகிடும். அவங்க பேசுகிற மொழியும் படிக்கிற மொழியும் ஒன்றா இருக்கும். அவங்க செய்கிற தொழில் செய்கிறதா தாய்மொழியிலே தொழில். ஒரு ஜப்பானில் எப்படி என்ன நடக்குது போய் பாருங்கள், போங்க. சீனாவில் என்ன நடக்குது போய் பாருங்கள், அவங்க ஏன் முன்னேறுறாங்க? தாய்மொழி தான், தாய்மொழி தான் அந்த ரகசியம். அதை ஒத்துக்க முடியல பாரு உன்னால். அப்போ நமக்கு எதிரானவங்க இங்கே இருக்காங்க, ஒத்துக்க முடியல. நல்ல விஷயத்த நம்ம பெற்றுவிடக்கூடாது அப்படிங்கிற நினைக்கிறவங்க இங்கே இருக்காங்க.
அதை வந்து நீ வந்து இது ஒருவேளை இந்தியாவோட தலைவிதி. எல்லா நாடுமே வந்து ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். அந்த டிசைனை கடந்து வந்து ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஜப்பானோ சீனாவோ அமெரிக்காவோ அவங்க தாய்மொழியில் கல்வி கற்கிறாங்கன்னா அது டிசைன். அது வந்து அவங்களுக்கெல்லாம் இன்னொரு மொழியை புகுத்துனேன்னு வச்சுக்கோங்க, கோவக்காரன் ஆகிடுவாங்க. அவங்ககிட்ட போயிட்டு நீ தமிழில் தான் கல்வி கற்கணும்னு சொல்லி ஒரு அமெரிக்காக்காரங்கிட்ட சொன்னால் அவங்க செம கோபமாயிடும் அவங்களுக்குலாம். நமக்கு அந்த சூடு சொரணை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால தான் வந்து நாம் வந்து ஒரு மாதிரி ஓவர் அளவுக்கு அதிகமான சகிப்புத்தன்மை சகிச்சுக்கணும். சகிப்புத்தன்மை தேவை தான். ஆனால் சகித்து கொள்ளவே முடியாத விஷயத்தெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே மாதிரி பெண்களை வந்து நீ வெளியே வேலைக்கு போகக்கூடாது, வீட்டிலே சமைக்கணும்னு சொல்லி ஒரு அமெரிக்காவில் இருக்கிற பொம்பளையை சொல்லி பாருங்க பார்ப்போம். அவள் வந்து பயங்கர கோவக்காரி ஆகிடுவா. போடா இவனை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவா. அது மாதிரி ஜப்பானில் உள்ள ஒரு பொம்பளையை நீ அடிமைப்படுத்த முடியுமா? முடியாது. அப்போ இந்தியக்காரங்களுக்கு அளவுக்கு அதிகமான சகிப்புத்தன்மை. எதனால் ஏன் அமெரிக்காவில் உள்ள பெண்களுக்கு அவ்வளோ கோவம் வருது? சுதந்திரங்கிறது அவங்களுக்கு ஏன் அவ்வளோ தேவை இருக்குன்னா, அங்கே உள்ள சீதோஷ்ண நிலை அது ரொம்ப கடும் குளிர் நிறைந்த பகுதி. ஜப்பானாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், கடுமையான குளிர், கடுமையான பனி பிரதேசங்கள். அப்போ அந்த பகுதியில் போயிட்டு நீ வந்து இன்னொரு மொழியில் தான் கல்வி கற்கணும், அந்நிய மொழியில் தான் கல்வி கற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு அவன் செம டென்ஷன் ஆகிடுவான். நான் ஏற்கனவே இந்த பனி பிரதேசத்தில் நாங்கள் எப்படி உயிர் வாழ்கிறதா பொழைக்கிறதான்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நீ என்னடான்னா தாய்மொழியை விட்டுட்டு இன்னொரு மொழியை திணிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. துப்பாக்கி வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு பயங்கர போர்க்குணம் நிறைஞ்சவங்க. காரணம் என்னென்னா, அங்கே இருக்கிற சீதோஷ்ண நிலை வந்து அங்கே இருக்கிற பனி பிரதேசத்தில் வசிக்கிறாங்க. அது அவங்கள வந்து விடாது, அவங்கள அவ்வளோ ஈஸியாக வாழ விடாது. இப்போ நம்ம பகுதி இந்தியாவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து இங்கே இருக்கிற இயற்கை சீதோஷ்ண நிலை நம்மளை தாளாட்டக்கூடியது. நீங்கள் வந்து பெரும்பாலான நாட்களை திறந்த வெளியில் படுத்து தூங்கலாம். அந்த அளவுக்கு இங்கே உள்ள இயற்கை சீதோஷ்ண நிலை நமக்கு ரொம்ப சாதகமானது, நமக்கு எதிரானது கிடையாது. நம்மோடு உறவு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய. ஆனால் வந்து ஒரு அமெரிக்காவோ ஒரு இங்கிலாந்தோ ஜப்பானோ சைனாவோ அங்கே இருக்கிற சீதோஷ்ண நிலை இருக்குல்ல, அது அவங்கள வந்து விடாது. அவ்வளோ நீங்கள் திறந்த வெளியில் படுத்தீங்கன்னா ஒரே நாளில் செத்து போயிடும். அவங்க கோட்டு சூட்டு அப்படிலாம் போட்டு வாழ்ந்தால் தான் அங்கே வாழ முடியும். ஆ.